அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மாவீரன் வீர கணேஷ் அவர்களை பற்றி சில குறிப்புகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தமிழ்நாட்டில் இந்து இயக்கத்தில் முதல் உயிர் தியாகம் செய்த மாவீரன் அவர்கள். அவர் வீரம் மற்றும் மத சார்பின்மைக்கு ஒரு ஆணி வேராக இருந்தார். மணி சரஸ்வதி தம்பதியருக்கு பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் நாளன்று பிறந்தவர் மாவீரன் வீரகணேஷ் அவர்கள். ஒரு மூத்த சகோதரியும் மற்றும் ஒரு தம்பியுடன் பிறந்தவர் மாவீரன் அவர்கள். கோயம்புத்தூர் கெம்பட்டி காலனி பகுதியில் வசித்தவர் வீரகணேஷ் அவர்கள். யூனியன் பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தில் சேர்ந்தார். ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தில் சேர்ந்த சிறிது காலத்திலிருந்தே மற்றவர்களுக்கு முன் மாதிரியாக திகழ்ந்தவர். துணிச்சலான பேச்சும் தலைமை பண்பும் அதீத நேரம் ஒதுக்குவதே அதீத சுறுசுறுப்பின்மையே இவருடைய மிகப்பெரிய பலமாக கருதப்பட்டது மாவீரன் வீர கணேஷ் அவர்களுக்கு. மேலும் பல பயிற்சிகள் அவர் ஆர்எஸ்எஸ் மூலியமாக எடுத்துக்கொண்டார். இரண்டாம் ஆண்டு பயிற்சியில் இருந்த வீரகணேஷ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கெம்பட்டியில் ஷூ ஷாக்காவில் இருந்தார். அப்போது ஆர்எஸ்எஸ் அதிகம் தெரியாத நேரத்தில் முப்பது பேர் வரை கலந்து கொண்டனர். சங்கத்திற்கு இசைக்கருவிகளை வாசிப்பதில் அசாத்திய திறமை இவரிடம் இருந்தது. சில மாதங்களில் பொள்ளாச்சியில் முழு நேர ஊழியராக பணியாற்றினார். அதன் பின்பு சங்கத்திலிருந்து இந்து முன்னணியில் இணைந்து மேற்கு மாநகர அமைப்பாளர் ஆனார். அவர் பொறுப்பான சுற்றுப்பயணத்தின் மூலம் நிறைய சகோதரர்களுடன் சேர்ந்தார். காவல்துறை அதிகாரிகளிடம் அவர் அன்பாக பழகிய காலங்கள் அதிகம். அதை பல காவலர்கள் அவரை பார்த்து இவ்வளவு அன்பாக பழகியதை கவர்ந்து கவர்ந்து இயக்கியது பல சரித்திரங்கள் இருக்கிறது. கோட்டமேடு பகுதியில் கே எல் ரவி என்பவருக்கு சொந்தமான மல்லிகை கடை நடத்தி வந்தார். அவரை சந்திப்பதற்கு வீரகணேஷ் அவர்கள் அடிக்கடி கோட்டமேடு பகுதிக்கு செல்வார். கோட்டயம் எதிரே உள்ள ராமர் கோவில் சாலையிலேயே ஷாக்காக்களை தொடங்கினார் மாவீரன் வீர கணேஷ் அவர்கள். ஓவியம் வரைவதில் அபார திறமை கொண்ட வீரகணேஷ் அவர்கள் அந்த திறமை வளர்ச்சிக்காக பயன்படுத்தினார். கோவையில் பல பகுதிகளில் உள்ள இந்துக்களை இணைக்க சைக்கிள் மற்றும் இந்து முன்னணியின் சுவரோவியங்கள் உரைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தல் காலத்தில் தாமரை சின்னத்தை வரைந்து இந்து வாக்கு வங்கியை உருவாக்கினார். சுவரில் வாசகம் வரைந்து கலை எழுதுபவர் வீரகணேஷ் அவர்கள் என்று பல சுவரொற்றியில் அவருடைய கையொப்பம் இருக்கும்.
முதல் தியாகம் செய்த பெருமை மாவீரன் வீரகணேஷ் அவர்களே சாரும். கோயமுத்தூரில் இந்து எழுச்சிக்காக தொடர்ந்து பணியாற்றிய வீரகணேஷ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆகஸ்ட் பதினெட்டாம் அன்று காட்டூரில் உள்ள பேரிங் கம்பெனிக்கு வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சில நபர்களால் தாக்கப்பட்டார். உடல் முழுவதும் வெட்டுக்காயங்களுடன் பதிமூணு நாட்களாக அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார் மாவீரன் அவர்கள். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி அவர் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகிற்கு சென்றார். அயோத்தி கனவு மிகப்பெரிய கனவாக வீரகணேஷ் அவர்களுக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அயோத்தி நில சேவை நாடு முழுவதும் நடந்து கொண்டிருந்தது. அயோத்திக்கு ராமர் கோவில் கட்டியே தீர வேண்டும் என்று வீரகணேசனின் லட்சியமாக இருந்தது. உயிருக்கு போராடும் பொழுதும் என்னை தனியே விட்டு அயோத்திக்கு போக வேண்டாம் என்று தன் நண்பர்களிடம் புலம்பியதாக சில வரலாறுகள் உண்டு. அயோத்தி ராமர் கோவில் தீர்ப்பின் மூலம் இந்து சமுதாயத்திற்கு பொருள் உணர்வை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற வீரகணேசனின் கனவு இன்று நினைவாயிருக்கிறோம். அவரை போல் தாய் மதத்தை காக்க பாடுபடுவோம். அவரது ஆன்மா நம்மை விட்டு லட்சிய வீர வீரர்களாக்கும் என்ற கருத்துக்களோட ஏன் இந்த காணொளி இப்போது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு நாட்களுக்கு முன்னதாக அவர்களுக்கு சொந்தமான வீட்டை சில காரணங்களால் அவர்கள் அவருடைய த தம்பி அம்மா எல்லாம் விற்று வாடகை வீட்டில் இருந்திருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட நமது பாரதிய ஜனதா கட்சியின் மூலியமாக அவருக்கு சொந்தமாக ஒரு வீடும் கட்டி கொடுத்து கோவைமுத்தூர் மக்களவை ஒரு உறுப்பினர் மக்களின் பிரதிநிதி வானதி ஜி அவர்கள் பால் காய்ச்சிக்கு சென்று யாகங்கள் வளர்த்து பால் காய்ச்சி இன்றும் மறவாமல் தன் ஒரு சகோதரர் என்றாலும் இன்றும் மறவாமல் நம் கட்சியை வளர்த்தார்கள் என்றால் அவர்களுக்கு நித்தமும் துணை நின்று கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்று கூறி மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.